அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசியுடன் நீலமேக சுவாமி அனுக்குதலுடன் ஓம் தீபிகா தேவி அருளாசியுடன் ஓம் சக்தி பராசக்தி எல்லாம் வல்ல இறைவனுக்கு கோடான கொண்டு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை வழங்கிய எல்லாம் வல்ல இறைவனுக்கும் இந்த காணொலி ரசித்துக் கொண்டிருக்கும் உங்களுக்கும் எல்லாம் வல்ல இறைவனருள் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு செயலும் செய்து கொண்டிருக்கிறோம். இப்போ நாம் காணவிருப்பது கடகராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள். கடகராசிக்கு புனர்பூசம் நாலாம் மாதம், பூச நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயில் நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு. சந்திரனோட ஆதிக்கத்தில் கொஞ்சம் பிறந்த நீங்கள் எதையுமே வந்து நீங்கள் பேச்சு திறமையில வல்லவராகவும் மற்றவர்களுக்கு வசீகரப்படுத்தக்கூடிய தோற்றம் கொண்டவராகவும் இயற்கையிலே இருப்பீர்கள். உங்கள் ராசிக்கு செப்டம்பர் மாத பலன்கள் இப்போ நாம் பார்க்க போகிறோம். இப்போ நடந்துகிட்ருக்கு செப்டம்பர். உங்கள் ராசிக்கு மாத முற்பாதியில் வந்து மூணில் செவ்வாய், மாத பிற்பாதியில் மூணில் சூரியன் சஞ்சரிப்பதால் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய திறமை உங்களிடம் இருக்கும். அது ஏற்கனவே பல முறை நான் சொல்லியிருக்கேன். எதையும் சமாளித்து என்ன கொஞ்சம் உங்களோட செயல் வந்து கொஞ்சம் நடக்கும், கொஞ்சம் காலதாமதம் தான், வேறு ஒன்றும் கிடையாது. எப்படியா இருந்தாலும் சாதிச்சிருவீங்க. அந்த திறமை உங்கள்கிட்ட கடகராசி என்பதற்கு உண்டு. எதிர்பாராத எதிர்பாராத மாதிரி எந்த நேரத்துலையும் எந்த மாற்றமும் நிகழலாம். அவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு ராசி. இன்னொன்று, அரசு பணி அல்லது வெளிநாடு உத்தியோகம், இது வந்து பொதுவாகவே கடகராசி என்பதற்கு ஒரு இயற்கையாகவே உண்டு. ஆனால் ஒரு சில பிரச்சனை இருக்க தான் செய்யும். அது திருமணம் ஒரு சிக்கல் இருந்துட்டு தான் இருக்குது ஆரம்பத்துலேருந்து. இருந்தாலும் அதெல்லாம் வந்து யோகம் வந்து தூக்கி விட்டுரும். ஆனால் இருந்தாலும் வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் அளந்து பேசுங்க, அவசரப்படாதீங்க, வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இது வந்து நான் பொதுவான கருத்து, அதுக்கப்புறம் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து எட்டில் ராகு பன்னெண்டில் குரு செஞ்சிருப்பா. ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. இப்போ கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லைனால ஆரோக்கியத்தை கொஞ்சம் உடம்பு சரியாக பார்த்துங்க. பண விஷயத்தில் சிக்கனத்தோடு இருப்பது நல்லது, அதையும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. ஆக மொத்தம் இந்த மாதம் வந்து கொஞ்சம் அந்த அளவுக்கு சரியில்லை. நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், இருந்தாலும் உங்களுக்கு வந்து சொல்லணுங்கிறது கடமை. அதாவது கொஞ்சம் அவசரப்படாதீங்க. இந்த மாதம் செப்டம்பர் மாதம் இப்படியும் அப்படியுமா தான் இருக்குது. ஆனால் எப்போதும் போல் ஓட்டுங்க, அதிகமாக பேச வேணாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்குவோம். கணவன் மனையே கணவன் மனைவிடையே பேச்சில் ரொம்ப நிதானம். எந்த ஒரு விஷயத்துலையும் விட்டு கொடுத்து போவது நல்லது.
தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குது. வர வேண்டிய வாய்ப்புகள் வந்து சுற்றி உள்ளதை கெடுக்கிறதுக்கு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் எதையுமே கண்டுக்காதீங்க. உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள். இப்போ சூழ்நிலை சரியில்லை. பணம் கொடுக்கல வாங்க விஷயத்தில் உங்கள் போன்றவற்றை நம்பியுள்ள துரோகம் செய்வார்கள். நீங்கள் நம்பி பணம் கொடுக்குறவங்களும் சரி வாங்குறவங்களும் சரி உங்களுக்கு துரோகம் செய்கிறதுக்கு இந்த மாதம் ரெடியாக இருக்காங்க. அதனால் பணமும் கொடுக்க வேணாம், வாங்கவும் வேணாம். ஏன் அதை வாங்கிக்கிட்டு கொடுத்துக்கிட்டு பிரச்சனை வேணாம். அதாவது நான் நீங்கள் அவ்வளோ நம்பிக்கை இருக்கீங்களோ அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் வேணாம். உத்தியோகத்தில் கொஞ்சம் பதவி உயர்வுலாம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகிற சூழ்நிலை இருக்குது. அதனால் நீங்கள் பேப்பர் கொடுத்தோடங்க தானாக வரும். கொஞ்சம் சு வெயிட் பண்ணுங்கள், அவசரப்பட வேணாம். உங்களுக்கு வந்து பண வரவு வந்து இருக்குது, நார்மலாக இருக்குது. ஆனால் திடீர்னு வரும், திடீர்னு உங்களுக்கு வீண் செலவெல்லாம் காத்துட்ருக்கு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக செயல்படணும். நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு நடத்தணும். இந்த வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க. இதை ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். ஓம் குரு பிரம்மகா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வர குரு சாட்சா பரமா தஸ்மனி. திருமணமாகாத மாணவ மாண கன்னிய நான் மாணவ மாணவர் விட்டு பண்ணுங்க. மாணவ மாணவர்களோட படிப்பு சாதாரணமாக இருக்கும். திருமணமாகாத மருமகன் மணமகன் மணமகன் மணமகள் கொஞ்சம் பொறுமையை காப்பது நல்லது. இந்த மாதம் அதாவது ஜாதகம் கொடுக்காம கூட நல்ல இடமா இருந்தால் பார்த்து கொடுத்து வைங்க. ரிசல்ட்டெல்லாம் உடனே கேட்க வேணாம், கொஞ்சம் பொறுமையாக கொடுத்து வைங்க. கொடுக்கறத பற்றி கற்றுக்காக தப்பு கிடையாது. எந்த ஒரு விசேஷ நிகழ்ச்சி கலந்துங்க. சுபமுகூர்த்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்போ தான் வந்து அங்கே போனால் தான் மாப்பிள்ளை பொண்ணு எங்கே எங்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்துங்க. எல்லாம் வல்ல இறைவனை நாடுங்கள். குரு தட்சிணாமூர்த்தி பகவானுங்க. திங்கக்கிழமை சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க. மந்திரத்தை உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரம் சொல்லுங்கள். அப்படியே ஒன்றும் தெரியலனாலும் காலைல நாலரைலேருந்து அஞ்சரை கிலோ ஓம் என்று பிரணந்த மந்திரத்தை சொன்னால் நல்லாயிருக்கும். பிரபஞ்ச ஆற்றோடு இணைந்திருந்து உங்கள் காரியத்தை வெற்றி பெறுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.